வருகை தந்து விட்டார்கள். கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க கையால் நரம்பு உடைக்க எட்டடி எட்டு வை.
டேய் கூடு, ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் இங்க எடுத்தோடா டேஜுக்கு.
மாயாண்டி சித்தப்பா எங்கே தான் மைக் செட் போடுற இடத்துக்கு வா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பேப்பனையன்பட்டி நாதன் அவரது நாதன் சோனை காலை.
மாயாண்டி சித்தப்பா எங்கே தான் மைக் செட் போடுற?
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சாப்பாடு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு, வேற யாரும் முதல்ல கொடுக்க மாட்டாங்க. மேடைக்கு சைடுல கொடுக்குறா, வாங்கிக்கங்க.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு பேப்பனையன்பட்டி நாதன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் அண்ணன் தர்மா சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவு கொள்ளும் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயனா ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி முத்தாலம்மன் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
ஹலோ
மாடு ஓடுச்சுன்னா கொஞ்சம் விட்டு விட்டு விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள். இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் நம்பர் பதினைந்து அவனியாபுரம் Jallikattu இல் முதல் பரிசு. ஏய் காலை தூக்க கூடாது. ஏய் மாடை விட்டு மாடை விட்டு மாடை விட்டு மாடை விட்டு காலை தூக்கி அதுக்கு என்ன இது பழக்காது?
பார்த்து சேஃப்டி அரங்க. மாற விடுங்கப்ப, மாற விடுங்கப்ப.
மருது இந்த சுற்று வீடியோ பார்த்து அறிவிக்க முடியும்.
என்ன கவுதானே, நீ கவர் அடினே டக்கு டக்குன்னு மாட்ட பொண்ணு டைம்.
இந்த